அப்படியே இங்கே பாருங்க. ஃபோட்டோ தெரியாதுங்க, எங்கேருந்து எடுத்தீங்க? அவர் ஃபோட்டோ தெரியாது, வேணாமா? கொஞ்சம் நீங்கள் அவங்களுக்கு திரும்ப சொல்லிட்டு நீங்கள் எடுங்க.
பாருங்க. அப்படியே பாருங்க.
போதும்.
பாருங்க.
தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர் நல சங்கத்தின் நிறுவன தலைவர் திரு பொன்னுசாமி அவர்களை சிறப்புரையாற்ற அழைக்கிறோம்.
மழைக்கு நடுவில் வந்திருக்க எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய சிறப்பு அழைப்பாளர்கள் சென்னை பெருநகர டீக்கடை உரிமையாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் திரு இ. சுந்தரம் சார் அவர்களுக்கும், நம் ஊர் பசுமை மாத இதழ் ஆசிரியர் திரு உதயகுமார் அவர்களுக்கும், டோட்டா டைரியின் தமிழ்நாடு தலைவர் திரு கிருஷ்ணமணி சார் அவர்களுக்கும் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நமது சங்கத்தின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த தேசிய பால் தின விழா பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ரொம்ப குறுகிய காலத்துல இந்த விழாவை நம்ம ஏற்பாடு செஞ்சோம். ஆண்டு விழாவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மாத காலமாக நம்ம சுத்தி சுத்தி பணியாற்றினோம். ஆனால் இந்த தேசிய பால் தினம் 19ஆம் தேதி மாலையில நானும் ஒரு நண்பரும் பேசிட்டு இருக்கும்போது தேசிய பால் தினத்தை ஞாபகப்படுத்தினாரு. உடனடியாக நம்ம சங்கத்துடைய பொதுச் செயலாளர் பொன்மாரியப்பன் ஆச்சி அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது பண்ண ரொம்ப எளிமையாக பண்ண ஒரு மாதாந்திர கூட்டம் மாதிரி ஒரு கூட்டத்தை நம்ம நடத்தி முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பேசினோம். ஆனா இந்த தேசிய பால் தினத்துல பால்வளத்துறையில் இருக்கக்கூடிய நம்ம பால் முகவர்கள், பால்வளத்துறை சார்ந்த தொழிலாளர்கள், பால் உற்பத்தியாளர்களை மத்திய மாநில அரசுகள் கௌரவப்படுத்தணும். விருது வழங்கி கௌரவிக்கணும் அப்படின்ற கோரிக்கையை கிட்டத்தட்ட ஒரு 14-17 ஆண்டு காலமாகவே நம்ம சங்கம் துவங்கப்பட்ட காலகட்டத்தில இருந்தே நம்ம அதை முன் வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா மத்திய மாநில அரசு இது வரைக்கும் செவி சாய்க்கவே இல்லை. அந்த நிலையில தான் சரி நம்ம இதையே நம்ம ஒரு முன்னெடுப்பா செய்யக்கூடாது, நம்ம முகவர்களை நம்மளே அந்த பாராட்டுகின்ற அந்த பணியை நாமளே செய்யக்கூடாது என்கின்ற ஒரு நிலைப்பாடு நம்ம எடுத்தோம். அப்போ அது எங்க செய்யலாம் அப்படிங்கும்போது வழக்கமான மாதாந்திர கூட்டம் நம்ம துணை ஒருங்கிணைப்பாளர் சக்தி அவர்களுடைய கடையில தான் நடக்கும், அங்கேயே எளிமையா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் முதல்ல முடிவெடுத்தோம். அதன் பிறகு திடீர்னு ஒரு யோசனை, இந்த மண்டபத்துல கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு. இந்த மண்டபத்துக்கும் நம்ம சங்கத்துக்கும் பிரிக்க முடியாத ஒரு பிணைப்பு என்ன அப்படின்னா, நம்ம சங்கம் அடிக்கல் நாட்டப்பட்ட இடமே இந்த திருமண மண்டபம் தான். முதல்ல வந்து அந்த லெஃப்ட்ல அதில் இருந்த கட்டடம் கிடையாது, அதுல நேராக அது இருக்கும். 2008 மே 5ல முதல் கூட்டம் நடந்ததும் இங்கதான். பால் முகவர்கள் சங்கம் முறைப்படி பதிவு செய்யப்பட்ட பிறகு அதன் துவக்க விழா நடைபெற்றதும் இங்கதான். ஸோ அந்த இடத்திலேயே இந்த தேசிய பால் தின விழாவை நம்ம நடத்தி நம் முகவர்களுக்கான அந்த விருது வழங்கக்கூடிய நிகழ்வையும் நடத்தினா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த மண்டபத்தை நிர்வாகிகள் சுப்பிரமணிய சுவாமியுடைய அறக்கட்டளையுடைய நிர்வாகிகளுடைய நம்ம கேட்கும்போது இந்த மண்டபத்தை நமக்கு இலவசமாக இன்றைய தினம் நிகழ்ச்சி நடத்துவதற்கு இலவசமாகவே கொடுத்திருக்காங்க. எந்த விதமான நிபந்தனையும் இல்லாம, எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பாராம இந்த மண்டபத்தை நம்ம கொடுத்த நிர்வாகிகளுக்கு நம்ம சங்கத்து சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுப்போம். அதே நேரத்துல இந்த நிகழ்வு ரொம்ப குறுகிய காலகட்டத்தில் நம்ம தொடங்கப்பட்டாலும் கூட முகவர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கும்போது அழைப்பிதழ் போட்டு தபால் அனுப்புறதோ இல்லை எல்லாரையும் நேரில் சந்திச்சு அழைப்பு கொடுக்கறதோ அப்படின்றது இயலாத காரியம். அப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது முதல்ல டிஜிட்டலா எல்லாருக்குமே வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிடலாம், அதன் பிறகு நம்மளால என்னென்ன முடியுமோ அதை நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம அதற்கான முயற்சியை முன்னெடுக்கும் போது அங்கங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அவங்களாக பிரிண்ட் எடுத்து ஜெராக்ஸ் போட்டு அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய முகவர்களுக்கு கொடுக்கறதுல இருந்து அழைப்பு கொடுக்கறதுல இருந்து சிறப்பான பங்களிப்பு செஞ்சாங்க. இந்த 2-3 நாட்கள் உழைத்த உழைப்பு இன்னைக்கு உண்மையிலே இந்த அரங்கம் நிரம்பி வழியும் தான் எதிர்பார்த்தோம். ஆனால் இன்று காலை வரைக்கும் இயற்கை வந்து நமக்கு சாதகமாக இருந்தது. 10 மணிக்கு மேல அப்படியே உல்டாவா மாறி கனமழை அடிச்சு ஊத்த ஆரம்பிச்சிருச்சு. இந்த நிகழ்ச்சி நடக்குமா என்கின்ற ஒரு நிலை கூட இருந்தது. ஏன்னா 3-4 நாள் தூங்கவே இல்லை. இந்த அழைப்பு தயாரிக்கிறது, அறிக்கை தயாரிக்கிறது வந்து விருதுக்கான சான்றிதழ், விருதுக்கான அந்த கேடயம். வழக்கமாக பார்த்தீங்கன்னா அந்த விருதுக்கான கேடயம் பார்த்தீங்கன்னா ரெடிமேட்ல விற்பாங்க, அதில் பிரிண்ட் பண்ணி ஒட்டி கொடுப்பாங்க. நாம வழக்கத்தோட எல்லாத்தையும் வித்தியாசமா செய்யணுன்றதுனால அந்த கேடயத்தையும் நாமளே வடிவமைக்கணும் அப்படின்னு சொல்லி நானே வடிவமைச்சது தான் அந்த கேடயம். வடிவமைச்சு அதற்கான தயாரிப்பாளர்களை அணுகி அந்த கேடயத்தை அவங்களும் குறைஞ்சபட்சம் 4 நாள் வேணும்னாங்க, நாங்களே வடிவமைச்சு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த கேடயத்துல ஒண்ணு நம்ம வெண்மை புரட்சியின் தந்தை வர்கீஸ் குரியன் அவர்களை உள்ள கொண்டு வரணும், பால் என்கின்ற அந்த சொட்டு டிராப்ஸ் அதில் கொண்டு வரணும், நம்ம சங்கத்தையும் அதை கொண்டு வரணும். அதே நேரத்தில் விருது பெறக்கூடியவர்களை கௌரவிக்கக்கூடிய வகையில அவருடைய புகைப்படமும் இடம்பெறணும் அப்படின்ற அடிப்படையில அந்த கேடயத்தை நம்ம வடிவமைச்சோம். அதுக்கும் தயாரிக்கிறதுக்கான நம்ம படிக்கிற 2-3 நாள், ஏன்னா திருவல்லிக்கேணியில போய் கொடுக்க நம்ம இருக்கிறது வியாசர்பாடி, திருவல்லிக்கேணி போய் அதை கொடுத்து முதல்ல மாடல் கொடுத்து அதை ப்ரூஃப் பார்க்க போய் அப்புறம் அதை 2-3 தடவை நம்ம நேரில் போய் அலைஞ்சு ஒரு வழியாக தயாரான பிறகு அதை நம்ம நேற்று திரும்ப எடுத்து சேர்க்கணும் போது ரொம்ப முடியல, ரொம்ப உடம்பு அடிச்சப்பட்ட மாதிரி ஆகி போச்சு. அதனால தான் நம்ம சங்கத்துடைய உறுப்பினர் திரு அருள்ராஜ் வந்து திருவல்லிக்கேணியில் இருக்காரு. நம்ம சுந்தரம் சார் அவருடைய கடையை பார்த்துக் கொள்ளக்கூடிய நண்பர், கொஞ்சம் அவருக்கு ஒரு பணத்தை கைதட்டை கொடுத்துடலாம். அவர் தான் அங்கே நேரில் போய் இருந்து அந்த ஷீல்டெல்லாம் கேடயத்தெல்லாம் வாங்கி ஒவ்வொரு போட்டோன்னா அவங்க மார்வாடி ஒரு மாற்றி கீத்தி போட்டோ பேர் ஒட்டிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க, நான் செக் பண்ணிட்டு கரெக்டாக இருக்கிற பிறகு நீங்கள் அதை பார்சல் பண்ணி அனுப்புங்கன்னா ஒரு 13 பேர் குறுகிய காலகட்டத்தில் நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். 13 பேருக்கு மட்டும் இந்த விருது கொடுப்பதற்கான இதை வந்து நம்ம தேர்ந்தெடுத்துருக்கிறோம். அந்த வகையில் அந்த இதெல்லாம் ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சு எல்லாம் கரெக்டாக இருக்கிற பிறகு அவர் அதை பார்சல் பண்ணி அனுப்பிச்சு விட்டார். அப்போ இந்த மாதிரியான ஒரு நிலையில பண்ணி முடிச்சிருக்கோம். அடுத்த அடுத்த பார்த்தீங்கன்னா இந்த விருதுக்கான நம்ம பால் முகவர்களை தேர்வு செஞ்சது பார்த்தீங்கன்னா, இது இந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடை நம்ம எடுக்கிறோம் அப்படிங்கும்போது நம்ம சங்கத்துடைய நிர்வாகிகள் அவங்க எல்லாம் அடுத்த வருஷம் சிறப்பாக செய்வோம் அப்படின்லாம் சொன்னாங்க. அது உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்தான். நம்ம சங்கத்துடைய பொருளாளர் முருகன் வந்து மற்ற நிறைய நிர்வாகிகள் வந்து இந்த வருஷம் அடுத்த வருஷம் பண்ணலாம், இன்னும் சிறப்பாக பண்ணுவோம். ஏன்னா சென்னையில் மட்டும் உள்ள பால் முகவர்களை தேர்ந்தெடுக்காம தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பால் முகவர்கள் தேர்ந்தெடுத்தாதான் அதற்கான ஒரு சரியான இதாக இருக்கும் அப்படின்னாங்க. எனக்கு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தாலும் நம்ம அதை அடுத்த வருஷம் தள்ளிப்படும் போது இன்னும் அடுத்த ஆண்டு நம்ம எப்படி இன்னும் ஓராண்டு இருக்கு, ஓராண்டு கழித்து எப்படி நம்ம திட்டமிடுவோமோ, நன்றே செய் அதுவும் இன்றே செய் என்கின்ற அடிப்படையில் முதல்ல சென்னையில் இருக்கக்கூடிய முகவர்களை நம்ம தேர்ந்தெடுப்போம். சென்னையில் கிட்டத்தட்ட 30-35 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கக்கூடிய பால் முகவர்களை நம்ம தேர்ந்தெடுப்போம். அதுக்கடுத்து அருகில் இருக்கக்கூடிய மாவட்டங்களை நம்ம அது பண்ணிக்கலாம் போது அதற்கடுத்து திருவள்ளூர் மாவட்டத்தையும் நம்ம தேர்ந்தெடுத்தோம். அது பரிந்துரைக்கு வந்து நம்ம ஏற்கனவே சங்கத்துடைய வாட்ஸ்அப் குரூப் மூலமாக ஷேர் பண்ணியிருந்த போது நிறைய முகவர்கள் வந்து அதற்கான அவங்க எவ்வளோ காலமாக அந்த தொழிலில் இருக்காங்க அப்படின்ற சம்பந்தமான தகவல்களை நமக்கு பகிர்ந்து இருந்தாங்க. அந்த அடிப்படையில் இப்போ நம்ம பொறுப்ப விருதாளர்களை தேர்வு செஞ்சிருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ குமரேசன் அவர்கள் எடுத்துக்கிட்டோம்னா பெரம்பூர்ல இருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம சங்கம் துவங்கப்பட்ட காலகட்டத்திலிருந்து நம்ம சங்கத்தோட உறுப்பினர். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கல்பனா தேவி அவங்க பார்த்தீங்கன்னா நம்ம சங்கம் துவங்கப்பட்ட போது குத்துவிளக்கு ஏற்றின அந்த ஐவர் தான் அவங்க ஒருத்தங்க. இந்த விருதாளர்களுடைய சீல்டுல அந்த புகைப்படம் தான் போட்டிருக்கேன். ஏன்னா எப்பவுமே நம்ம குத்துவிளக்கு ஏற்றும் போது 5 முகங்களையும் 5 பெண்கள் ஏற்றக்கூடிய வகையில் தான் நம்ம எப்பவுமே செய்வோம். அதுவும் மத நல்லிணக்கத்தை போற்றக்கூடிய வகையில 5 மதத்தை சார்ந்த 3 மதத்தை சார்ந்த பெண்கள் ஏற்றக்கூடிய வகையில் தான் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நம்ம திட்டமிடுவோம். அப்போ முதல் நிகழ்ச்சினால நம்ம இந்த மதம் 3 மதங்கள் இல்லாமல் 5 பெண்மணிகளை நம்ம பிளான் பண்ணியிருந்தோம். நம்ம சங்கத்தை துவக்கி வைத்தவர்கள அவங்க ஒருத்தங்க. அது இல்லாம பார்த்தீங்கன்னா அதிகாலையில கணவருக்கு இணையாக பால் விநியோகத்துல அவருடைய பணி மிக அளப்பரியது. ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, நான் அவங்க சப்ளை பண்ற ஏரியா நானும் போய்கிட்டு இருக்கேன். டெய்லி காலையில பார்ப்போம், சைக்கிள்ல போற காலத்துல பார்த்துட்டு இருக்கேன். வீடுகளுக்கு அவங்க வீடுகளுக்கு சப்ளை பண்றாங்க, அவங்க வீட்டுக்கு அண்ணா வந்து கடைகளுக்கு சப்ளை பண்றாங்க. எவ்வளவு மழை பெஞ்சாலும் எவ்வளவு வெள்ளம் வந்தாலும் அந்த வெள்ளத்திலையும் தலையில பிளாஸ்டிக் கவர் மட்டும் மாட்டிக்கிட்டு மக்கள் பணி செய்யக்கூடிய அந்த பணியை அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த விருதுக்கான அவங்க தேர்வு செய்து சொன்ன போது இல்லை வேண்டாம் அப்படின்னாங்க. இல்லை, அங்கீகரிக்க வேண்டியது ஒரு அமைப்புடைய, ஏன்னா பெற்றோர்கள் தன் பிள்ளைகளை வந்து உச்சி முகர்ந்து பாராட்டும் போது அந்த பிள்ளைகளை வந்து இன்னும் ஊக்கமா வேலை செய்வாங்க.
அந்த மற்றவங்க பாராட்டுவதை விட பெற்றோர் பாராட்டுவது என்பது ரொம்ப மிக முக்கியம். அந்த அடிப்படையில நம்ம உறுப்பினர்களை, நம்ம பால் முகவர்களை நமது சங்கம் பாராட்டாம வேற யாரை பாராட்டுவாங்க அப்படின்ற அடிப்படையில் அவங்கள தேர்வு பண்ணோம். அதுக்கடுத்து எடுத்தீங்கன்னா கே சுப்பிரமணியம், அவங்க வந்து இன்னைக்கு வரல, உடல்நிலை சரியில்லாதனால அவங்க வரல, ஜாபர்கான்பேட்டையில இருக்காங்க. அவங்க வந்து நிறைய பால் முகவர்களை உருவாக்கியவர் ஜாபர்கான்பேட்டை எம்ஜிஆர் நகர்ல. நம்முடைய துணைத் தலைவர் பால்துறை கூட அவரால் உருவாக்கப்பட்ட மாணவர் தான். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா தணிகாசலம் ஆவின் பால் முகவர். இவர் எண்ணற்ற சமூக பணிகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நிறைய தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் தகவல் கேட்பதிலிருந்து நிறைய விஷயங்களை முன்னெடுத்துக்கிட்டு இருக்காரு. நம்ம துறை சார்ந்து நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப சந்தோஷம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எம்ஜி துளசிராமன், அவரும் இன்னைக்கு வரல. அவருக்கு வந்து திடீர் உடல்நலக்குறைவான நீங்க மருத்துவமனையில அனுமதிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டு, எனக்கு தெரிஞ்சு 40-50 ஆண்டுகள் அந்த துறையில இருப்பாங்க. அந்த லூஸ் பால் விற்கிற காலகட்டத்தில இருந்து பாரிஸ்ல இருக்கிறாங்க. அதற்கடுத்து வி கணேசன் அம்பத்தூர்ல இருந்து வந்திருக்கிறாங்க. அவங்க சங்கத்துல நீண்ட காலமாக பொறுப்புல இருந்தாங்க. இப்ப சில ஆண்டுகளாக பொறுப்புல இல்லை, பாஜக பொறுப்புல இருக்காங்க. சிறந்த செயல் வீரர், சிறந்த சமூக செயற்பாட்டாளரும் கூட. அவரை இந்த விருதுக்கு நாம தேர்வு செஞ்சதுதான் உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். அடுத்து முனைவர் குப்புசாமி, இவர் திருவான்மியூருக்கு வந்திருக்காங்க. ஆவின் பாலகம் வச்சிருக்காங்க. இவரும் பார்த்தீங்கன்னா புகைப்படம் அனுப்பிச்சிட்டாரு, அல்ல என்னால் பார்க்கவே முடியல, நேரமே பார்த்தா அவ்வளோ பணிகள். ஒரு என்ன இந்த பால்வளத்துறையில இருந்துக்கிட்டு, இந்த முகவராக இருந்துக்கிட்டு இவ்வளவு பணிகள் செய்யறதுன்றது வந்து உண்மையிலேயே பெரிய விஷயம். பாராட்டுகள், தலைவணக்கங்கள். அடுத்து மா திருநீலகண்டன் அவங்க மேடவாக்கத்துல வந்திருக்காங்க. அண்ணனை பற்றி சொல்லணும்னா கஜா புயல் சமயத்துல நம்ம சங்கத்து சார்பில் ஒரு முன்னெடுப்பு எடுத்தோம். திருவாரூர், தஞ்சாவூர் அந்த மாவட்டங்களுக்கு இங்கிருந்து நலத்திட்ட உதவிகள் கொண்டு போறதுக்காக. அப்போ நம்ம முகம் யார் யார் என்னென்ன உதவி செய்றீங்களோ அதெல்லாம் நீங்க பணமாவோ பொருளாவோ கொடுங்க அப்படிங்கும்போது நாங்கள் ஹட்சன் நிறுவனத்துல இருந்து ஆரோக்கிய கம்பெனி வந்து 1 டன் பால் பவுடர் ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க. அது திருவல்லிக்கேணியில் நம்ம கால் கிலோ பேக்கெட்டாக பேக் பண்ணுற ப்ராசஸ் நடந்துகிட்டு இருந்தது. அது இல்லாமல் எல்லா முகவரும் கொடுத்த பொருட்களையும் ஒரு பையில போட்டு பிரிக்கும் போது அண்ணன் நேரே ஸ்பாட்டுக்கே வந்துட்டாங்க. ஸ்பாட்டுக்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 புடவை, 100 பெட்ஷீட்டு, பிஸ்கெட்டு, பிரெட்டு, கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் 10,000 ரூபாய்க்கு மேல இருக்கும் அந்த நேரத்துல. அவ்வளோ பொருட்களை கொண்டு வந்து எந்த விதமான விளம்பரமே இல்லாம போட்டோ கூட போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படிப்பட்டவர் கிட்டத்தட்ட 30-40 ஆண்டுகாலமாக அவரும் இருக்கிறாங்க. அவர்களையும் இந்த விருதுக்கு நாங்கள் தேர்வு செஞ்சதை உள்ளபடியே மகிழ்ச்சி அடைக்கிறோம். அடுத்து தேவராஜ் மூலக்கடையில் இருக்காங்க.
அண்ணனும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30-35 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தொழில இருந்துட்டு இருக்காங்க. நம்ம சங்கம் ஆரம்பிக்கிற நீண்ட காலம் ஒரு நம்ம சந்தா வாங்க போறது இல்லை. ஏன்னா நம்ம தொழில இருக்கிற பெரிய பிரச்சனை என்னன்னா, இந்த காலையில ஒரு 7-8 மணி தாண்டினா யாரையுமே பார்க்க முடியாது. எல்லாருமே வீட்டுக்கு தூங்க போயிடுவாங்க, இல்லை வேற பணிகள் நோக்கி போயிடுவாங்க. அப்போ நம்ம போய் அவங்க மூடி கடையை மட்டும் தான் பார்த்து வர முடியும், வேற எதுவும் பார்க்க முடியாது. ஸோ அதனாலே நிறைய சந்தா வாங்க முடியாது. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா சந்தா வாங்க சண்டை போட்டு சந்தாவை கொடுக்கக்கூடிய நண்பர். அதே மாதிரி குமரேசன் பார்த்தீங்கன்னா ஜனவரி 1ஆம் தேதி ஆச்சுன்னா டானு சங்கத்தோட அக்கௌண்ட்ல சந்தாவை போட்டுருவார். நம்ம கேட்கிறோமோ இல்லையோ சந்தாவை சங்கத்தோட அக்கௌண்ட்ல கரெக்டாக செலுத்திடுவாங்க. அதுக்கடுத்து ஜனார்தனன் பொன்னேரியிலிருந்து வந்திருக்காங்க. இவங்க தாய் தந்தை காலகட்டத்தில இருந்து இந்த பால்வளத்துறையில இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து திரு வெங்கடேஷ் அவர்கள், இவர் பார்த்தீங்கன்னா ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த துறையில இருக்கிறாரு. விற்பனை பிரிவு மேலாளர் பணியாற்றி 2 ஆண்டுகள் நடுவில் இந்த தொழிலே வேண்டாம்னு சொல்லி வந்து கிட்டத்தட்ட அதன் பிறகு ஒரு 20 ஆண்டு காலமாக இப்ப நம்ம இந்த துறையில இருந்துட்டு இருக்காரு. இவர் நம்ம சங்கத்துடைய நீண்ட கால உறுப்பினர். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் துறை பால் முகவர்கள்னு சொல்லிட்டு நம்ம 2 பேருக்கு கொடுக்குறோம். நரேந்திரன், இவங்க பார்த்தீங்கன்னா ஓட்டேரியில கேஎஸ் அப்படின்னு ஷார்ட்டா சொல்லுவாங்க, கேஎஸ் ஷார்ட்டா சொல்லுவாங்க. கேஎஸ் சுப்பிரமணியம் அவங்க அப்பா பேரு. கிட்டத்தட்ட ஒரு நம்ம சங்கம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்து அவங்க ஒரு 30 ஆண்டுகள் கிட்டத்தட்ட அவர் தொழில் சங்கம் ஆரம்பிச்சு ஒரு 18 ஆண்டுகள் ஆகுது. கிட்டத்தட்ட அவங்க கணக்கு பார்த்தோம்னா எப்படி ஒரு 40-50 ஆண்டுகள் இருக்கும். டோட்டா டெய்ரி நம்ம வடசென்னையில் குறிப்பாக வியாசர்பாடி ஓட்டை பகுதியில வளர்த்ததுல மிகப்பெரிய பங்கு அவங்க அப்பா. அது இல்லாம நம்ம சங்கம் துவங்கப்பட்ட அந்த துவக்க விழா நடத்தணும் இல்லையா, துவக்க விழா நடத்தின அதுல மூத்த பால் முகவர்கள் இந்த வடசென்னை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு 3 பேர் வந்திருந்தாங்க. அதுல அவங்க அப்பா மிக முக்கியமானவர். நம்ம சோதனத்தை துவக்கி வைத்ததோடு மட்டும் இல்லாம அதன் பிறகு நடைபெற்ற நிறைய நிகழ்வுகள்ல சங்கத்தோட ஆலோசகராக இருந்து நமக்கு நிறைய வழிகாட்டியாக இருந்து செயல்பட்டிருக்காங்க. அவர்களை நினைவு கூறக்கூடிய வகையிலும், ஏன்னா இன்னைக்கு நாமளே இந்த தொழில இருக்கிறதுக்கு விருப்பம் இல்லாம விட்டுட்டு போயிடுறோம். நிறைய பேர் அப்படிதான் போறாங்க. ஆனா நமக்கு அடுத்து நம்ம தலைமுறை, இப்ப என்ன எடுத்தீங்கன்னா என் பையன் கடை கூட எட்டி பார்க்கறதில்ல, பக்கத்துல கூப்பிடாதன்றான், நீ செஞ்சா செய்யற விட்டு கூட வீட்டுல இருன்றான். ஆனா அடுத்த தலைமுறை தொழிலை நேசிச்சு செய்யறாங்கன்னா உண்மையிலே பாராட்டப்பட வேண்டிய விஷயம். நரேந்திரன் அவர்களுக்கு அந்த விருது கொடுக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறோம். ஜெகன்ராஜ் வந்திருக்கீங்களா? அவரும் வரல, மந்தவெளியில இருக்காரு. அவங்க அப்பா பால்சாமின்னு சொல்லிட்டு, அவங்க அப்பா தவறி 2 ஆண்டுகள் ஆயிடுச்சா. நம்ம ஆண்டு விழாவுக்கு அழைப்புதல் தபால் அனுப்பிச்சிருந்தோம் நிறைய பேர். அப்போ அழைப்பு திரும்பி வந்தவங்களாம் தொலைபேசியில தொடர்பு கொண்டு கேட்கும்போது அவங்க அப்பா தவறு விஷயம் அப்பா எனக்கே தெரியும். அதன் பிறகு அந்த தொழிலை அவங்க அந்த ஜெகன்ராஜ் இந்த தம்பி தான் எடுத்து தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்காரு. ஸோ அவரையும் அந்த விருது தேர்ந்தெடுப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. ஸோ இதுதான்.
இந்த வெண்மை புரட்சியின் தந்தை என்றழைக்கப்படக்கூடிய வர்கீஸ் குரியன் அவர்களை நினைவு கூறக்கூடிய வகையில நம்ம இந்த விருதை வந்து அவர்களுடைய பெயராலே அழைக்கணும் அப்படின்றதுக்காக தான் வெண்மை புரட்சியின் வேந்தர் என்கின்ற அடைமொழியை நம்ம கொடுத்துருக்கோம். அப்போ நீங்க வர்கீஸ் குரியனை விட பெரியவங்களா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். என்னதான் அரசனாக இருந்தாலும் அரசனுக்கும் தந்தை உண்டு. நமக்கெல்லாம் தந்தை அவர். அரசனாக இருந்தாலும் ஆண்டியாக இருந்தாலும் தாய் தந்தை இல்லாம யாருமே கிடையாது. ஸோ நமக்கெல்லாம் தந்தை அவர். அப்போ இந்த துறையில் இருக்கக்கூடியவர்களை நம்ம அரசர்களாக பாவித்து அவர்களுக்கு வெண்மை புரட்சியின் வேந்தர் என்கின்ற பெயர்ல இந்த ஆண்டு முதல் தொடர்ந்து விருது கொடுப்பது என்கின்ற ஒரு நிலைப்பாடை நம்ம சங்கம் முன்னெடுத்துக்கிறோம். இந்த ஆண்டு சென்னையில மட்டும்தான் அந்த விருதுக்கான இது பண்ணியிருக்கோம். அடுத்த ஆண்டுல இருந்து தமிழ்நாடு முழுக்க ஆண்டு விழாவையே ஒரு விருது வழங்கக்கூடிய விழாவாக தான் நம்ம பண்ண போறோம். ஏன்னா 10ஓடு 1 11, அத்தோடு 1 இதாகி ஒன்றா இருக்கிறது நமக்கு எப்பவுமே உடன்பாடு இருந்ததில்லை. அது யாரு நல்லது செஞ்சாலும் பாராட்டுவோம், யாரு தவறு செஞ்சாலும் சுட்டி காட்டுவோம். அந்த அடிப்படையில் தான் நம்ம தொடர்ந்து செயல்பட்டு இருக்கிறோம். ஸோ இதுவரைக்கும் நமக்கு ஒத்துழைப்பு தந்து கொண்டிருக்கக்கூடிய பால் நிறுவனங்களுக்கும் பால் முகவர்களுக்கும் நம்ம சங்கத்துடைய ஏனைய நிர்வாகிகளுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நான் இன்னும் பேசிக்கிட்டே இருக்கேன். சிறப்பு அழைப்பாளர் பேசணும். அதற்கு முன்னால் தீர்மானம் ஒரு 4 தீர்மானம் மத்திய மாநில அரசை வலியுறுத்தி 4 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட இருக்கிறது. அந்த தீர்மானங்களுக்கு பிறகு சிறப்பு அழைப்பாளர்கள் வாழ்த்துறை முடிய விருது வழங்குவோம். நன்றி.